வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போறது பணப்பையில் என்ன வைக்கலாம் என்றால் பணம் அதிகரிக்கும், செல்வம் நிலைக்குமே என்பதை பற்றி. ஆச்சரியமாக தோணலாம், ஆனா ஜோதிடத்தில் வாஸ்துவில் சில சின்ன முறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க சொல்லுவதுபடி பணப்பையில் இந்த விஷயங்களை வைத்தால் நல்ல அதிர்ஷ்டம் வரும், பணம் நிலைத்திருக்கும். vishnu லட்சுமி படம். முதல் விஷயம் லட்சுமி தேவியின் படம் அல்லது vishnu வின் சின்ன படம். செல்வ அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் சக்தி உண்டு. sivan ஓம் சின்னம். இரண்டாவது, ஒரு சின்ன ஓம் சின்னம் அல்லது sivan படம் வைத்தால் நெகட்டிவ் எனர்ஜி குறையும், மன நிம்மதி வரும். நாணயம், காசு. மூன்றாவது, ஒரே ரூபாய் நாணயம் அல்லது தங்கம் வெள்ளி நாணயம். இதை எப்போதும் பணப்பையில் வைத்து விடாதீங்க, அது குபேர சக்திக்கு அடையாளம். பச்சை ஏலக்காய், வெற்றிலை. சிலர் பணப்பையில் பச்சை ஏலக்காய் அல்லது வெற்றிலை வைத்துக் கொள்வார்கள். இது காசு வாசனை போல ஃப்ரெஷ் ஆ பண அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. திரிசூலம், சுப்பிரமணியர் சின்னம். மற்றொரு நல்லது சின்ன திரிசூலம் சின்னம். இது வியாபார அதிர்ஷ்டத்துக்கும் கடன் குறைவதற்கும் உதவும். இதெல்லாம் நம்பிக்கையை சார்ந்த விஷயங்கள் தான். ஆனாலும் நம்ம மனசுக்கு பாசிட்டிவா ஃபீல் பண்றத பணப்பையில வச்சுக்கிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.